வணக்கம். விரத தினங்களை பத்தி வரிசை கிரமமா பார்த்துட்டு வரோம். அதுல முதலாவதா வந்தது ஏகாதசி, மகாவிஷ்ணுவுக்கானது. அடுத்ததா பிரதோஷ தினம், சிவபெருமானுக்கு உண்டானது. இப்போ அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து வரக்கூடிய 14வது நாள் சதுர்த்தி. இது 4 அப்படிங்கிறத குறிக்கும், 14ங்கிறத குறிக்கும். அது சதுர்த்தினாலே 4 அப்படி. அந்த விநாயகர், இது இந்த சதுர்த்தி விநாயகருக்கான விரத தினம். இந்த விரதம் எப்படி உருவாச்சுன்னு சொன்னா, விநாயகர் ஒரு முறை இவர் குபேரனோட அரண்மனைக்கு போய் விருந்துல கலந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வந்துகிட்டு இருக்கார். அப்போ அவருடைய வாகனமான எலி மேல ஏறி வந்துகிட்டு இருக்கார். அப்போ ஒரு பாம்பை பார்த்துருது எலி. எலி பாம்பை பார்த்துட்டு பயந்து வெருண்டு ஓடும்போது விநாயகர் கீழே விழுந்துடுறார். கீழே விழுந்த அன்னைக்கு முழு நிலவு, பௌர்ணமி. இந்த விநாயகர் கீழே விழுந்ததை பார்த்து சந்திரன் அதாவது நிலா சந்திரன், சந்திரன் சப்தமிட்டு சிரிக்கிறார். அதை பார்த்து கோபம் அடைஞ்ச விநாயகர் என்ன செய்யறாரு, நீ எப்பவும் கருப்பாவே இருப்ப, உன்னுடைய ஒளி மறைஞ்சு போயிரும், நீ மங்கிருவ அப்படின்னு சொல்றார். பயந்து போன சந்திரன் அவர்கிட்ட சாப விமோச்சனம் கேட்கிறார், மன்னிக்க கேட்கிறார். அவருக்கு மன்னிப்ப தந்த விநாயகர் என்ன சொல்றாரு, நீ நான் சாபம் இட்டபடி நீ ஒரு நாள் கருப்பா இருப்ப, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து மறுபடி நீ முழு நிலவா பிரகாசமா இருப்ப. ஆனா அதுக்கப்புறம் மறுபடி கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய பிரகாசம் குறைஞ்சு ஒரு நாள் கருப்பா இருப்ப அப்படின்னு சொல்றார். இதுதான் அமாவாசையும் பௌர்ணமியும் அப்படின்னு புராணத்துல சொல்றாங்க. இந்த கதைக்கு ஏற்றாறு போலதான் நாம இந்த சதுர்த்தி விரதத்தை அனுசரிக்கிறோம். சதுர்த்தி அன்னைக்கு முழு மாதத்துக்கு 2 சதுர்த்தி வரும். நீங்க ஒரு சதுர்த்திக்கு இருக்கலாம், இல்ல 2 சதுர்த்திக்கும் விரதம் இருக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்.
காலையில குளிச்சுட்டு காலையில இருந்து சாப்பிடாம விநாயகருக்கு உண்டான விரதம்னா கண்டிப்பா நம்ம இந்த மாதிரிதான் செய்யணும். காலையில குளிச்சுட்டு சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் படத்தை வீட்டுல வச்சு பூஜை செய்துட்டு அன்னைக்கு முழுக்க சாப்பிடாமையே இருந்து மாலையில வந்து கோவில்ல சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி விசேஷமா கொண்டாடுவாங்க. அங்கே போய் அவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை எல்லாற்றையும் பார்த்துட்டு வெளியில வந்து வீட்டுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு சோதனை மாதிரி நிலா கொஞ்சம் லேட்டா தான் வரும். நிலா வானத்துக்கு கொஞ்சம் 11 மணி கிட்ட தான் வரும். அப்ப வீட்டுக்கு வந்து அவரை சந்திரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம சாப்பிடணும். இதுதான் விநாயகருக்கான விரதம் இருக்கும் முறை. நம்மளால முடியல, வயசானவங்க அப்படின்னு சொன்னா, நோய் ஏதாவது உடல்நலம் சரியில்லாதவங்கன்னா நம்ம சாப்பிடலாம். ஆனா வந்து கோவிலுக்கு போய் அவரை பார்த்து தரிசிக்கிறது நலம், அது முக்கியம். மற்றபடி விரதம் இருக்கணும்னா காலையில இருந்து சாப்பிடாம இருந்து வீட்டுக்கு வந்து சாப்பிடாம இருந்து கோவிலுக்கு போய் விநாயகருக்கு உண்டான எல்லா அபிஷேக அலங்காரங்களையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நிலவை பார்த்துட்டு தான் சாப்பிடணும். இதுதான் சதுர்த்தி விரதம் உருவான கதை. இதுக்கப்புறம் வந்து மகா சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம் வரும். அதுலயும் நம்ம வந்து கோவில்ல போய் கலந்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணலாம். ஆனா அன்னைக்கு விசேஷமா வீட்டிலையும் வந்து விநாயகர் சிலையை வச்சு அவருக்கு எருக்கம்பு மாலையெல்லாம் போட்டுட்டு, இது எல்லாரும் அறிந்தது. ஆனா இந்த கதை உருவானது, இந்த விரதம் உருவானது இந்த மாதிரி தான். அதனால நாம வந்து விநாயகர், முழுமுதற் கடவுளான விநாயகருக்குண்டான விரதத்தை கடைபிடிச்சு சகல சம்பத்தையும் அடைந்து முழு நிலவை போல நம்ம வாழ்க்கை பிரகாசமா இருக்க செய்யலாம். இன்னைக்கு வந்து நம்ம விநாயகருக்கான விரதம் பத்தி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைய ஒரு விரத தினத்தையும் பாருங்க. இந்த பதிவை பார்த்தவங்களுக்கு வணக்கம், நன்றி.